வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நமது இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஓட்டுரிமை இருக்கிற நமது எல்லாருக்கும் இப்படி ஒரு form நமக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த form எப்படி அதை நம்ம பூர்த்தி செய்து அவர்களிடம் நாம் சமர்ப்பிப்பது என்பதை நாம் பார்க்க போகிறோம். ஏனென்றால் இதை பூர்த்தி செய்வதில் பலவித குழப்பம் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அதை நாம் எந்தவித குழப்பமின்றி சரியாக எப்படி பூர்த்தி செய்து அவர்களை நாம் சமர்ப்பிப்பது என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வாக்காளருடைய அவருடைய முழு விவரத்தையும் இந்த கட்டத்துக்குள்ளாக இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அவர்களாகவே பதிவு செய்து கொடுத்திருக்கிறார்கள். இவரை பற்றிய முழு விவரத்தை நாம் இந்த கட்டத்துக்குள்ளாக நாம் அதை நிரப்ப வேண்டும். அது என்னென்னா, இவர்களுடைய பிறந்த தேதி என்னென்னு எழுதணும், ஆதார் எண் இங்கே எழுதணும், அவருடைய மொபைல் எண் இங்கே எழுதணும், அவருடைய தந்தையின் பெயர் அல்லது பாதுகாவலரின் பெயர் இங்கே எழுதணும். தந்தைக்கோ அல்லது பாதுகாவலருக்கோ இப்பொழுது voter id இருந்தால் அந்த ஓட்டர் ஐடியிலேயே அது அதனுடைய எண், அதோடைய அதனுடைய நம்பர் இங்கே எழுதணும். தாயார் இந்த இவர்களுடைய இந்த voter ஐடி இந்த ஓட்டர் ஐடிக்குரிய அவர்களுடைய தாயாரின் பெயர் இங்கே எழுதணும். அவங்க அம்மாவுடைய அந்த தாயாருடைய voter id நம்பர் இங்கே எழுதணும். ஒருவேளை அவர்கள் ஒருவேளை அவர்களுக்கு கல்யாணமானவராக இருந்தால் கணவர் பெயரவோ இங்கே மனைவியின் பெயரவோ இங்கே எழுதணும். அவர்களுடைய ஓட்டர் ஐடியை இங்கே எழுதணும். இவர்கள் ஒரே மாவட்டத்தை கல்யாணம் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்பாகவும் இப்பொழுதும் ஒரே மாவட்டத்திலேயே அவர்கள் இருக்கிறார்கள், அங்கேயே ஓட்டு போட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு எந்தவித மாற்றம் இதில் தேவைப்படாது. அவர்கள் ஒருவேளை ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்பாக மதுரை மாவட்டத்தில் இருந்திருக்கலாம், இப்பொழுது கல்யாணம் ஆகி வேறு மாவட்டத்தில் சென்றிருக்கலாம், அல்லது சென்னை மாவட்டத்தில் இருந்து கல்யாணம் ஆகி வேறு மாவட்டத்தில் சென்றிருக்கலாம். ஆண்களாக இருந்தால் தொழில் விஷயமாக வேறு மாவட்டத்தில் சென்றிருக்கலாம். அப்போ அந்த அப்போ வேறு மாவட்டத்துக்கு சென்ற பின்பு அங்கே அவர்கள் அவர்களுக்கு வாக்களிக்கிற உரிமை பெற்று அங்கேயே voter id அவர்கள் வாங்கி புதிதாக voter id வாங்கியிருக்கலாம். ரேஷன் கார்டு எல்லாம் மாற்றி அங்கே புதுசாக அங்கே பேர் சேர்த்து voter id அந்த இப்போ இருக்கிற ஊர்லேயே அவங்களுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அதை எப்படி நம்ம இதை நிரப்புவது என்பதை நாம் பார்ப்போம். இதுக்கு முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள், அதாவது இவர்கள் எந்த voter id யாரோ அவர்களுடைய பெயரவே இங்கே எழுதணும். குறிப்பாக இங்கே நீங்கள் இவங்க பிறந்த தேதி என்ன போட்டிருக்கீங்க, அதே மாதிரி எல்லாம் போட்டிங்களா, அவ அவருடைய பேர் என்னென்னா, குறிப்பாக அவர் பேர் சண்முகம்னு வைங்க, சண்முகம்னு இங்கே எழுதணும். அவருடைய voter ID நம்பரு இங்கே எழுதணும். குறிப்பாக அவங்க voter ID நம்பர் இங்கே இருக்கும், இந்த இடத்துல இருக்கும், அதே நம்பர் இங்கே எழுதணும்.
அதே மாதிரி உறவினர் பெயர், அதாவது நீங்கள் அப்போ கல்யாணத்துக்கு முன்னால் அப்பாவுடைய அம்மாவுடைய இருந்திருப்பீங்க, அந்த அப்பாவுடைய பெயர் இங்கே எழுதணும். அப்பானா அந்த உறவினர் உறவு முறை என்ன, நீங்கள் வந்து மகனோ மகளோ இருந்தால் இங்கே மகன் போடணும் அல்லது மகள்னு போடணும். இந்த இடத்துல வந்து நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்து பெயரை கல்யாணத்துக்கு முன்னாலேயோ இல்லை தொழிலுக்கு முன்னாலே நீங்கள் எந்த ஊரில் இருந்தீங்களோ அந்த இதோட பேர் போடணும், மாவட்டம் போடணும். குறிப்பாக மதுரைனா மதுரை போடணும், இல்லைன்னா சென்னைனா சென்னைன்னு போடணும். மாநிலம் tamilnaduன்னு போடணும். தொகுதி, நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதியில் நீங்கள் கல்யாணத்துக்கு முன்போ அல்லது வேலை நிமித்தமாக நீங்கள் இரு வருஷத்துக்கு முன்னாலேயோ இல்லை பத்து வருஷத்துக்கு முன்னாலேயோ நீங்கள் அங்கே, அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்பாக நீங்கள் எந்த தொகுதியில் நீங்கள் வாக்களித்தீர்களோ அவர்கள் அந்த சட்டமன்ற தொகுதியை நீங்கள் போட வேண்டும். இங்கேயும் அதே சட்டமன்ற தொகுதி பேர் தான் போடணும். அதோட பாகம் என்ன என்னன்றது அந்த பழைய voter id யில் இருக்கும், அதை போடணும். வரிசை என்னன்னு பார்த்து அதில் நீங்கள் போடணும். இது தெரியலன்னு சொன்னால் எந்த சட்டமன்ற தொகுதி பாகம் என்ன வரிசைன்னு தெரியலன்னு சொன்னால் உங்களுடைய அப்பா அப்பாவோ அம்மாவோ இருக்காங்களே அவங்களுடைய அந்த voter ஐடியை பார்த்து நீங்கள் அதை இங்கே எழுதிக்கலாம். அதாவது இங்கே வந்து நீங்கள் இங்கே உறவினர் பெயர் என்ன போட்டீங்க, அப்பா பேர் போட்டீங்களா இல்லை அம்மா பேர் போட்டிருந்தீங்கன்னா அவங்க பேர் இங்கே போடணும். அவர்களுடைய அந்த voter id நம்பர் இங்கே எழுதணும். உறவினர் பெயர் எழுதணும். உறவினர்னா இந்த இவங்க யார் இங்கே இந்த இந்த உறவினர் இவங்க பேர் என்னவோ அவங்க பேர் இங்கே வரணும். அதாவது இங்கே வர்ற பேருக்குடைய அம்மாவோ அப்பாவோ இருக்கா அவருடைய உறவினர்னா அவங்க பேர், உறவினர்னா அந்த இவங்க மகனோ மகளோ இருக்காங்க அவங்க பேர் இங்கே வரணும். உறவு முறைன்னா இங்கே வந்து மகன் வரணும். இங்கே அப்பான்னு வந்துச்சுன்னு சொன்னால் இங்கே மகன் வரணும். இங்கே மகன் வந்துச்சுன்னா இங்கே அப்பான்னு வரணும், இல்லை மகன் வரணும். அது மாதிரி வரணும். மாவட்டம் ஒரே மாவட்டம் தான், நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் தான். மாநிலம் அதே மாநிலம், சட்டமன்ற தொகுதி இதே சட்டமன்ற தொகுதி எல்லாம் இதே தான். பாகம் என்ன வரிசை என்ன இதே தான். அவ்வளோதான், இதில் எந்த மாற்றமும் இல்லை.